Ramanathapuram மாவட்டம் அரசு மாணவ மாணவியர் விடுதிகளில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுக்கு உரிய ஊதியம் வழங்கப்படவில்லை என புகார் எழுந்துள்ளது. புரட்சித் தலைவி அம்மா ஆட்சி காலத்தில் 2013ஆம் ஆண்டு முழு நேர தூய்மை பணியாளர்களும் பகுதி நேர தூய்மை பணியாளர்களும் நியமிக்கப்பட்டனர். இவர்களுக்கு கழக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy ஆட்சி காலத்தில் சிறப்பு காலமுறை ஊதியம் வழங்கப்பட்டு வந்தது. ஆனால் தற்போது தங்களுக்கு பணி வரைமுறை செய்து உரிய ஊதியமும் ஊதிய உயர்வும் வழங்கப்படவில்லை என்று தூய்மை பணியாளர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். இதனால் தங்களுக்கு உழைப்புக்கான ஊதியத்தை விடியா திமுக அரசு வழங்க வேண்டுமென ஆட்சியரிடம் தூய்மை பணியாளர்கள் கோரிக்கை மனு அளித்தனர்.
நாங்களும் பல முறை நம்ம கலெக்டர் ஆஃபீஸில் ஏறி ஏறி எங்கள் அலுவலகத்தில் வந்து நாங்கள் அலைஞ்சிட்டு இப்போதைக்கு தற்சமயம் வந்து எங்களால் முடியாத காரணத்தினால தான் நாங்கள் வந்து கலெக்டர் ஐயாவை பார்க்க வந்திருக்கோம். அனைத்து துப்புரவு பணியாளரும் எல்லா பணியிலையும் இருக்கிறவங்க பூரா வந்திருக்கோம். அதனால நீங்கள் தக்க நடவடிக்கை எடுத்து ஏன் இந்த ஆட்சியில் மட்டும் செய்ய மாட்டாங்கன்னு எங்களுக்கு தெரியலை. நாங்கள் எங்களுடைய பொருளாதாரம் வாழ்வாதாரம் எல்லாமே போச்சு. நாங்கள் இன்றைக்கி குப்பை கொட்டிக்கிட்டு இருக்கோம், அதே குப்பையை தான் இன்னமும் கொட்டிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு வழி இல்லை.